என்னப்பா போ சொல்லுப்பா.
ஓ ஏ கட்டுமானா இந்த மாதிரியா அரையும் குறையுமா வருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
என்னப்பா போ, நான் குளிச்சுக்கினே இருந்தேன், நீ கூப்பிட்டியா?
சரியா?
நான் அப்படியே ஓடியான்ட்டேன்.
அது வந்து பாவாடை கட்டின்னு வந்து அது கூட இல்லாத வந்து என் பேரை கெடுக்கிறதுக்கு.
அப்பா
வாத்தியார் வாத்தியார் இருக்கிற வாத்தியார் கும்பிட்டுக்குமா?
பாஜரா எங்க பாக்குறாரா சார்?
ஆ இதோ பின்னாடி பாரு.
ஆமா, என்னது இது?
வேதாளம்
வேதாளம்.
என் பொண்ணுக்கா.
இதுவா உன் பொண்ணு?
ஆ
ரெண்டு ரெண்டு யுகமா இருக்கு.
என்ன நான் கருவேப்பிலை கொத்தாட்ட வச்சுக்கிறேன். குழந்தை ராசிக்கார குழந்தை தெரியுமா? இந்த குழந்தை.
நல்ல ராசி.
ஆமா, எங்க ஊர்ல போய் முதல்ல முதல்ல வேன்ல இருந்து காலை வச்சான்னு வச்சுக்கோ, உடனே மயம் வந்து நின்றுடும்.
காலை வச்ச அவ்வளவு ராசி
இல்லைன்னா ஊர்க்கார ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க.
அடிச்சுக்குவாங்க.
ராசிக்கார குழந்தை ஹாஸ்பிட்டல்ல பிறந்ததோ இல்லையா, மொண்டாட்டி கண்ணு மூச்சு மூஞ்ச பார்த்தா பாரு, அப்போ செத்துட்டான் என் மொண்டாட்டி.
அப்படியாப்பட்ட குழந்தை இது. எப்படி தம்பி
ஆ என்னடா?
நினைப்பியா நீ மாத்திரை பீடி வச்சிருந்தியா?
ஆ
பீடியா? அது நான் புடிச்சிட்டேன்.
சரி இருக்கு.
நான் எத்துக்கிருந்தேன்.
போடுகால அப்ப மீடியா எடுத்து குடிப்பா போடுகால.
அது இல்ல, அந்த இதுல வந்து சொறி வச்சு பாரு.
ஆ எதுல?
நேற்று நீ சாப்பிட்டியா?
ஆ அதெல்லாம் பிடிக்கூடாது, என் பேரை கெடுக்காதடா டேய்.
பாதி பாதி
இத்தாட சத்தியமா பீடி பிடிக்க விட்டுட்டேன் நான்.
அது பாதி பீடி வேணா, பாதி பாதி பாதி.
வேணாம் வேணாம். அப்பா நான் பீடி குடிக்கிறதுனா புள்ள நீ பிடிக்கிற, இத்தனை பிடிக்க மாட்டேன், சரக்கும் குடிக்க மாட்டேன்.
சரி விடு. சரி, எனக்கு கல்யாணம் பண்ண போறியா இல்லையா?
ஆ யாருங்க?
எனக்கு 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 நான்
எந்த வயசுல? எந்த வயசுல கல்யாணம் பண்ணி எனக்கு தெரியும்டா.
எனக்கு கல்யாணம் வேணும்.
நீ கேட்டு நான் பண்ணக்கூடாது. ஆ என்ன ஓடி பிடிங்கண்ணா.
கல்யாணம் பண்ணலாம் வச்சுக்கா, தங்கச்சிட்டு ஓடி போடுவேன்.
ஏய் ஆ என்ன
பா மக்காச்சோளம் சாப்பிடுப்பா.
ஏய் வாத்தியார் பார்த்தா வீட்டுக்கு எடுத்து முடிவார் வெயிலி உள்ள.
சரி பா, சாப்பிடு. நீ உள்ள சாப்பிடுறியா?
ஆ ஆ ஆ
பா இல்ல சிக்கன் பக்கோடா சாப்பிடுப்பா.
ஐயோ புத்தாச்சி மாசண்டி கம்மியாட்டி புண்டை.
சரி வரணும் விடுப்பா, மணிகண்டை சாப்பிடுவான்.
ஆ இதெல்லாம் வரும்போதே கட்டின்னு வந்துடுறியா?
இல்லப்பா, மணிகண்டன் பேக் நிச்சு.
ஆ மணிகண்டனா?
ஆமா,
ஓ அந்த குரூப்புக்கு அவரு தான் தலைவரா?
மதியம் தான்ட்டுமா.
ஆ ரைட் ரைட். ஏங்க என் பசங்களை என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. நல்ல உயர்ந்த நிலைமை கேட்டுமா பாரு, உடனே தொண்டை கட்டிச்சு. இல்லைன்னா பி சுசிலா மாதிரி பாடுறோம் குழந்தை.
உயர்ந்த நிலைக்கு
ஏய் போ.
அப்படியே செய்யற, அப்படியே செய்யற.
நீ எப்படின்னா செய்யுங்க, உங்க ஊருன்னா.
அப்படியா?
ஆனா குழந்தை முன்னுக்கு கொண்டு வந்து விட்டுருங்க.
முன்னுக்கு கொண்டு வரணும்.
ஆ
அப்படிதானே? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். எதுக்கு இருக்கேன்?
என்ன முன்னுக்கு கொண்டு வந்து ஊன்றா சாமியா?
படிப்புல படிப்புல முன்னுக்கு கொண்டு வரேன்னு.
அதில் தான் சொல்றேன்.
ஆமா
ஆ
பதிக்கு பதில்.
ஆமா, முதல்ல பேரேட எடுக்கணும். ஆமா, கோவிந்தன்.
கோவிந்தனா அவன் வரல சார், ஏறு வாட்டி முட்டான்.
ஏன் அப்படியா? ஆமா, முனியம்மாள்.
முனியம்மா முறுக்கு நாங்க ஆத்தா விட்டு போட்டான்.
ஐயோ, அவங்களும் போயிட்டாங்களா? ராஜன்
ராஜனா அவன் நான் பாம்பு முறிக்குங்கிறான்.
அவனும் வரலையா? சரி, காண்டிபன்
காந்திபனா அவன் களை எடுக்க போய்க்கிறான்.
எங்கதான் போயிருக்காங்க எல்லாரும்?
களை எடுக்க களை.
வரும்போது அடிச்சுட்டு வர வேண்டியதாண்டி.
அவன் களை எடுக்க போட்டா நாம எப்படியும் கூப்பிட்டாத்து?
சரியான வாத்தியார் என்ன வந்துக்கிறோம் பேரை கூப்பிடியானா வராத பேரெல்லாம் சொல்லிக்கிறா?
என்ன
ஆ
சார் எனக்கு பாடத்தை ஏத்துங்க, பாடத்தை ஏத்துங்க, பாடத்தை ஏத்துங்க சார், ஏத்துங்க சார்.
ஏத்துவாரு ஏத்துவாரு. இருமா. ஐயோ ஐயோ, போறாமடா பாய்ங்கோ, போறாமடா அம்மா. சாமியா சீக்கிரம் சொல்லு சாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ கண்ணு வேற மிசுக்கு மிசுக்குது நமக்கு.
ஆமா, ஏன் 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 அப்படியாவது?
அந்த பேதாளத்தை பார்த்தா அந்த மாதிரி தான்.
ஆமா, இன்னைக்கு தான் இட்டாந்து இருக்க, இன்னைக்கு தான் இட்டாந்து இருக்க.
நீ ஆமானத்துக்கு ஒரு வாரம் ஆகும் போலுதியா. ஆ ஆ வேற அவனுக்கு சொல்றே.
உன்னுடைய பையன் பேரு சொல்லு. பேரட்டை எழுதணும், பேரட்டை எழுதணும். ஆமா, உன் பேர் என்ன?
சார், என் பேரா? என் பேரு லக்ககுமாரன்.
லக்ககுமாரன். வா, எப்படி லக்கணகுமாரன்?
லக்னகுமாரன். ஆமா.
அது எங்க சொல்லண்டா முண்டா இல்லையே. ஆமா, உன் பொண்ணு பேர் என்ன?
முண்டா பிள்ளைன்னா அப்போ முண்டா நானா?
இல்ல இல்ல இல்ல, அவனை கேட்கிறேன்.
கையில் என்ன இருக்குது பாரு, அப்படியே ஒரே போடு போட்டுருவேன்.
சார் என் பேரா கேட்கிறீங்க?
ஏய், உன்னுடைய பேர் என்ன?
சார் என் பேர் தான் அழகு சித்திரியே.
அழகான பேர் வச்சிருக்க, அழகு சுந்தரி. நல்ல பேர் தான்.
வீட்டுக்கு எட்டு வச்சு பாரு, 2 நாளைக்கு இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துருவா.
ஐயோ, நல்ல பேர், நல்ல பேர். ஆமா, பாடத்தை ஆரம்பிக்கலாமோ? அகர முதல எழுத்தெல்லாம்,
அப்பாபியா அப்பாபியா, என்ன வாத்தாரு கக்கர மக்கன்றாரு?
நகர பகுதியா? ஏய், அவர் சொல்றத அப்படியே சொல்றா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
கக்கர மக்கர ஏத்தல்ல நைனா நைனா வெள்ளைய வெள்ளை
ஓ ஆ என்னது வரல?
வாத்தியார் சொல்றது வெள்ளை.
ராஜா சொல்லிட்டியா? ஏங்க குழந்தைக்கு தெரியாதெல்லாம் கேட்டுக்கோ. குழந்தைக்கு தெரிஞ்ச மாதிரி கேளுங்க.
தெரிஞ்சு பாரு, அவன் நல்ல பாடசாலையில கற்றுக்கிட்டு வரணும்ல.
ஆ அவளுக்கு கேளு, அவளுக்கு கேளு.
ஆமாம். எம்மா அழகு சுந்தரி.
மக்காச்சோளம்.
சார் சாப்பிட்றீங்களா சார்?
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வச்சுக்க, நீ வச்சுக்க.
அவர் என்ன மக்காச்சோளத்துக்கு தாங்கி கிடக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்து அவர்கிட்ட காமிச்சிக்கிறா.
சொல்லுங்க சார்.
அழகு சுந்தரி, நீ ஒரு திருக்குறள் சொல்லணும். கற்க கசடர
கற்கா கடகடை
கசடர
கடைக்காரியா?
கடகடையா போகணுமா சார்?
ஆ
கற்க கசடர.
சார் நான் கடைக்கெல்லாம் போத்தில்ல, போத்தில்ல விட்டேன்
ஏன் ஊர் வருஷத்துல தீர்த்துக்கிறியா?
ஒட்டியா? நான் சொல்வது நல்லபடியா சொல்லு.
சார்.
கற்க கசடர கற்றவை.
கற்கா கற்கா கப்பா
இதுக்கு எப்படிதான் நான் பாடத்தை ஏத்துறது?
இது ரெண்டுத்துக்கும் பாடம் சொன்னா உன்னை நான் எட்டுமே கீழ்ப்பாக்கத்தில் தான் சேர்க்கணும். அது என்னால முடியாது சாமி. இளவரசருக்கு சொல்லுங்க ஐயா.
அப்படியா?
ஆ
ஆமா, உன்னுடைய இரண்டு பிள்ளைகளும் நீ அழைச்சிட்டு வீட்டுக்கு போ.
ம் ஆ
அவங்களுக்கு தனியா பாடம் நடத்துறேன்.
என்னபியா சோறு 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 சோறு.
தானே அங்க வச்சு
சார் முட்டை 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 முட்டை.
முட்டை கேட்காதடாம். ஏய் யார் மாதிரி வாங்கி போய் போ ராஜா, நீ வீட்டுக்கு பா. அம்மா சோறாக்கி வச்சுக்கிற மக்கா சொல்ல துணுன்னே போ.
சரிம்மா
சரியா? சிக்கன் பக்கடா.
சார் போய் வட்டா.
ஆ வா, வராத நீ போ. ஏய் குழந்தை குழந்தை கூட்டுவா வீட்டுக்கு.
என்ன நான் பத்திரமா வச்சுன்னு போறேன்.
ஆ போடா போடா, என்ன ஆயிடுவோம்.
சோறு கோழி கேட்க மாட்டேமா?
பிரகலாதா,
குருவே,
இப்பொழுது உனக்கு பாடத்தை நான் ஆரம்பிக்கின்றேன். ஒன்றானது என்ன?
ஒன்றானது உலகம்,
இரண்டானது,
இரண்டானது ஆண் பெண்,
மூன்றானது,
மூன்றானது மும்மூர்த்திகள், நான்கானது நான்கு வேதங்கள், ஐந்தானது பஞ்சபூதங்கள், ஆறானது ஆறு சாஸ்திரங்கள், ஏழானது ஏழு கன்னிகள், எட்டானது சப்தரிசிகள், ஒன்பதானது ஒன்பது நவகிரகங்கள், பத்தானது பத்தாவதாரங்கள்.
நான்கானது, ஐந்தானது, ஆறானது, ஏழானது, எட்டானது, ஒன்பதானது, பத்தானது. சாபா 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 சாபா. பாடத்தில் தேர்ச்சி அடைந்து விட்டாய். இருந்தாலும் உனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வேண்டும்.
என்ன குருவே?
யாருன்னா செத்துட்டாங்களா சாமி?
எதுக்கு அப்படி இல்ல, பாடசாலையில் கற்று அவன் கற்க வேண்டிய செய்தி.
முக்கியமான செய்தி நீ. அப்படியா?
ஆமா,
பாடத்தை சொல்லி சீக்கிரம் தந்து விட்டுறீங்களா அரண்மனையில?
சீக்கிரம் சீக்கிரம் ஆச்சிட்டு வரேன்.
அந்த சன்மானம்லாம் குரு காணிக்க, குரு காணிக்க.
அதெல்லாம் வந்து வாங்கிக்கிறேன், வந்து வாங்கிக்கிறேன், வந்து வாங்கிக்கிறேன், வந்து வாங்கிக்கிறேன், வந்து வாங்கிக்கிறேன்.
நான் வண்டியில ஏற்றி வைக்கிறேன். சரி ரைட்.
குருவே,
இப்பொழுதே நான் சொல்வதை நீ பின்தொடர்ந்து சொல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும் குருவே.
ஓம் இரண்யாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நம.
பிரகலாதா, நான் என்ன உச்சரிக்கின்றேன், நீ என்ன சொல்கின்றாய்?
குருவே,
ஓம் இரண்யனே நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நம.
போச்சு போச்சு போச்சு. நான் சொல்றத நல்லா கேளு, நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லு.
அப்படியாகட்டும் குருவே.
ஓம் இரண்யாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நம.
தலையில வந்து விழுந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லபடியா கற்றுட்டேன். ஆனா நான் சொல்றது ஏன்டா சொல்ல மாட்டேன்? நான் சொல்வதை கேளு.
குருவே, என்ன வார்த்தை பேசுகின்றீர்? என்னுள் குடிகொண்டிருக்கும் அந்த பரந்தாமணி நாமத்தை மறவேன், வேறு நாமத்தை துதிக்கவே மாட்டேன். குருவே, உமக்கென்ன மதி மந்தமோ?
குருவே உனக்கென்ன மதி மந்தமோ?
குருவே, உமக்கென்ன மதி மந்தமோ?
பரிபரந்தாமன்
அறிவார் பரந்தாமன்
என்ன மதி மந்தமோ?
பிரகலாதா, நான் சொல்வதை சொல்.
குருவே,
உன்னுடைய தந்தையை எல்லோருமே தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ இப்படி பேசலாமா? நான் சொல்வதை தான் நீ சொல்ல வேண்டும். இரண்யாய நமக. ஓம் இரண்யாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நம. குருவே, நான் சொல்ல வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன் குருவே. என்னுடைய நாவில் வரவில்லை, அதற்கு நான் என்ன செய்வேன் குருவே?
உன்னால் சொல்ல முடியவில்லையா? சரி சரி, இப்பொழுதே உன்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும்.
புறப்பட்டு வாருங்கள்
புறப்படு போகலாம்.
ஏய் வாடா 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 வாடா. ஏய் அகோரசர்மா,
என்னடா
என்னடா
நீ கூப்பிட்ட நந்தகோபாலன் பார்த்தேன்.
என்னடா மத்தாந்தாரமா அடிச்சுங்கிற?
ஏங்க என்னடா நான் ஏன் ஓடுற?
டேய் மகனை குருகுலத்தில் சேர்த்த அல்லவா?
ஆ ஆமாங்க. ஆ கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன் ஐயா, வாத்தியார் சூப்பரா சொல்லி கொடுக்குறாரு.
குழந்தை வரடா பாரு.
ஆ சிச்சியா?
சரி அழைச்சு வா குழந்தை.
ஆ ஆ வந்த வராங்க வராங்க பாருங்க.
ஆச்சா வணக்கம் வணக்கம் வணக்கம். உட்காரு உட்காரு உட்காரு.
தந்தையே.
ஏய் மகனை வீரப்பா, குருகுலத்தில் உன்னை சேர்த்த அல்லவா?
தந்தையே. ஆமாம்,
வாத்தியார் உனக்கு நல்ல முறையில் பாடத்தை கற்பித்திருக்கிறாரா?
கற்றுக் கொடுத்தார் தந்தையே.
அப்படியா?
ஆமாம்
சரி. டேய் குருகுலத்திலிருந்து குழந்தை அரண்மனைக்கு தான் வந்திருக்கான்.
ஆ ஆமா.
அரண்மனைக்கிட்டு போ, ஓய்வெடுக்க சொல்லு போ.
ஆ என்ன அவர் சொல்லி கொடுத்துட்டாரு? இருங்க, என்ன அவர் சொல்லி கொடுத்துட்டாரு? இவரு கடை கடைன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட உடனே அவருக்கு சாப்பாடு. ஆ
என்ன சொன்னார்னு சொல்லணும்.
ஏங்க எவ்வளவு சன்மானம் கொடுத்துக்கிறோம், குருக்கானுக்கு எவ்வளவு கொடுத்துக்கிறோம், என்னதான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க முதல்ல கேட்போம்.
அப்படியா?
ஆமா.
வா மகனே,
ஓ
தந்தையே.
வாத்தியார் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு சொல்லு.
ஆமா, பாடசாலையில் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே சொல்லணும்.
அப்படியே ஆகட்டும் தந்தை, அப்படியே ஆகட்டும் தந்தையே. தந்தையே, தெய்வம் என்பதை சொல்வேன்,
தெய்வம் என்பதை சொல்வேன்.
தெய்வம் என்பதை சொல்வேன். இந்த ஜகத்தினில் புத்த பலம் மிகுந்த என் தந்தையே, தெய்வம் என்பதை சொல்வேன்.
நிறுத்து. பாத்தியாடா?
நிறுத்திட்டு போ, அம்பாவத்து கொடு, நாங்க போறோம்.
வாடா வாடா.
என்ன
பாத்தியாடா குழந்தை என்ன சொல்றான் பாத்தியா?
ஆ என்ன சொன்னாரு?
தெய்வம் என்பதை சொல்வேன், இந்த ஜெகத்தின் புஜபலம் மிகுந்த தந்தையே.
ஆமா. ஆ
இந்த ஜெகம் என்றால் என்ன?
ஆ உலகம்.
உலகம்.
ஆமா.
புஜம் என்றால் வலிமை.
ஆ வலிமை.
இந்த உலகத்திலே வலிமை பொருந்திய என் தந்தையே.
ஆ ஆமா அப்படின்னு உன் பேர சொன்னாரா?
என்னடா என்ன துருவி துருவி கேட்டுக்கிற?
எங்க அப்பா தான் தெய்வம்னு சொன்னாரா என்ன? ஆ இருங்க, அப்பா தான் தெய்வம் சொன்னாரா என்ன?
அப்படியா மகனே மேலே சொல்லு.
மீதி சொல்லிட்டாரு. சொல்லுப்பா.
தன்னை சுமந்து பெற்ற தாயோரு தெய்வம்,
தன்னை சுமந்து பெற்ற தாயொரு தெய்வம்.
தலத்தை வளர்த்து வந்த தந்தையோ தெய்வம்.
தழைக்க
தன்னை சுமந்து பெற்ற தாய் ஒரு தெய்வம், தழைக்க வளர்த்து வந்த தந்தை ஒரு தெய்வம்.
தாய் ஒரு தெய்வம், தந்தை ஒரு தெய்வம்.
மாதா பிதா. அடடடடடடா, அப்பா அம்மாவே தெய்வம் சொல்லிட்டான் என் மகன்.
ஏ வாத்தியாருக்கு 2 முட்டை பச்சரிசி ஏத்து வண்டியில உட்காரு. இன்னும் இருக்குது, உட்காரு, அவசரப்படாத.
டேய் இன்னும் சொல்லணுமா? இதுக்கு மேலே சொல்லணுமா?
ஆமா, இதுக்கு மேல என்ன சொல்லி கொடுத்துக்கிறாரு?
அதை நீ கேட்கணும், அவ்வளோதானே?
ஆமா.
சொல்லு
சொல்லு.
தன்னை சுமந்து பெற்ற தாய் ஒரு தெய்வம், வளர்த்த வளர்த்து வந்த தந்தை ஓர் தெய்வம், வறுமை அகற்றிடும் தெய்வம், வறுமை அகற்றிட இங்கு வருவோ தெய்வம் தெய்வம்
என்பதை சொல்வேன்.
பாத்தியாடா? தந்தை ஒரு தெய்வம்,
தன்னை சுமந்து பெற்ற தாய் ஒரு தெய்வம்.
தாய் ஒரு தெய்வம், குரு ஒரு தெய்வம்.
ஆமா. ஆமா.
அடாடா ஏய், மாதா பிதா குரு.
பிதா குரு.
அவன் எத்தனை தெய்வம் உலகத்துல?
மாதா பிதா குரு தெய்வம் 4. ஒன்னு விட்டாரு, ஒன்னு விட்டாரு.
என்ன டேய், முதல் தெய்வம் தாய், இரண்டாவது தெய்வம் தந்தை, மூன்றாவது தெய்வம் குரு, நான்காவது தான் மற்ற தெய்வங்கள்.
ஆமா. ஆமா.
நான்கு தெய்வங்கள்.
ஆமா.
அடாடாடா, இதை விட என்ன சொல்லணும்?
ஒன்னு விட்டாரு.
என்ன விட்டாரு?
தெய்வம் யாருன்னு விட்டாரு என்ன?
என்ன என்ன சொல்ல போறான் பாருடா, சொல்லுப்பா.
ஆமா, சொல்லிட்டு சொல்லுங்க.
ஆபத்தை காற்றவர் அவர் ஒரு தெய்வம்,
ஆபத்தில் காத்தவர் அவர் ஒரு தெய்வம்.
அரும்பசி தீர்ப்பவர் அவர் ஒரு தெய்வம்,
அரும்பசி தீர்த்தவர் அவர் ஒரு தெய்வம்.
தவமெல்லாம்
நிறுத்து.
இதை விட
ஏய், ஆபத்தை காத்தவர் அவர் ஒரு தெய்வம், அரும்பசி தீர்த்தவர் அவர் ஒரு தெய்வம்.
ஆமா, தெய்வம். அவர் ஒரு தெய்வம்.
இதை விட தரணியில் வேற என்ன சொல்ல போறான்?
என்னண்ணே?
ஆபத்தை காத்தவர். இப்போ உனக்கு
டேய், வாஜாருக்கு 2 டின்னு நெய் ஏத்தி உட்காரு உட்காரு.
எனக்கு ஒரு இடைஞ்சல் வந்துடுது.
ஆமா.
உன்னுடைய கூட்டாளிகள் நந்தகோபால், அவன்கிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கினேன்.
நந்தகோபாலு. ஆமா.
அந்த 500 ரூபாய் வாங்கும்போது என்ன நினைக்கிறேன்? ஆபத்தில் வந்து ஒரு 500 ரூபாய் கொடுத்தானே, இவன் ஒரு தெய்வம்.
கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லாதே, கொடுத்தாரு. தெய்வம் தெய்வம் மாதிரி கொடுத்தே சாமி.
இந்த ஊருக்கு நீ வர, நல்ல வெயில், சொட மண்ணல், ஒரு தென்னை மரம் வந்து உக்காடுற.
ஆமா. ஆமா. உக்காடுறேன்.
அந்த வீட்டுக்கார அம்மா, எப்பா வெயிலில் வந்துருக்கிறேன், யார் பெத்த பிள்ளையோ, முதல்ல ஒரு சொம்பு கூழ் இருக்குது, அதை சாப்பிடு அப்படின்னு அந்த அம்மா கொடுத்தாங்கன்னா
வெய்ய நேரத்தில் வந்துக்கிறியே, யார் பெத்த புள்ளியோ? பூனா உங்க கட்டுக்கு ஆகல, லொடுக்கு லொடுக்குன்னு அடிச்சிடுற.
உனக்குதாடா. சாப்பிட்றேன்.
ஆமா.
சாப்பிட்டு என்ன நினைக்கிறேன்? இந்த பசி நேரத்தில் இந்த அம்மா ஒரு சொம்பு கூழ் கொடுத்தாங்களே, ஆஹா தெய்வம் போல் வந்து கொடுத்தாங்களே.
ஆமா, தெய்வமே. ஆமா,
அரும்பசி தீர்த்தவர் அவர் ஒரு தெய்வம்.
அவர் ஒரு தெய்வம்
தரணியில் இதை விட இரண்யனே தெய்வம்.
அப்படின்னு சொன்னாரா?
என்னடா சொல்ற?
உன் பேர் சொன்னாரா? தரணியில் இதை விட தான் சொன்னாரு. உன் பேர சொன்னாரா? உன் பேரை சொல்லிட்டு நான் விட்டுறேன்.
என்னடா சொல்ற?
ஆமா
இதானே சொல்றா, நீ சொல்லுப்பா.
ஆமா.
ஆபத்தை காற்றவர் அவர் ஒரு தெய்வம்,
காப்பவர் அவர் ஒரு தெய்வம்.
அருவசி தீர்ப்பவர் அவர் ஒரு தெய்வம்,
அரும்பசி தீர்த்தவர் அவர் ஒரு தெய்வம்.
தவமெல்லாம் மாறிடும் அவர் தெய்வம், தரணியில் இதை விட
அடா பாவி அரியா, இப்படி உரைத்ததாடா,
இப்படி உரைத்தவர் யாரடா?
இப்படி உரைத்ததாடா.
இப்படி உரைத்தவர் யாரடா?
அஜரா வா.
இப்படி உரைத்தவர் யாரடா?